Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா Maruti Suzuki Alto அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த கார் பார்த்தீங்கன்னா Maruti Suzuki Alto model பார்த்தீங்கன்னா 2007 மாடல். வண்டிக்கு எஃப்சி பார்த்தீங்கன்னா 2028 வரைக்கும் எஃப்சி இருக்குது. இன்சூரன்ஸ் வந்து லைவில் இருக்குது. ஓனர் பார்த்தீங்கன்னா 3 ஓனர் வரும்னு இருக்காங்க. டயர் பான் பார்த்தீங்கன்னா 4 டயருமே நியூ டயர் தான். ஃபேன்சியான வண்டியை நம்பரில் தான் அந்த வண்டி இருக்குது அப்படின்னு இருக்காங்க. இந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 1,40,000 ரூபா சொல்கிறாங்க. ப்ளஸ் கமிஷனும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கார் பார்க்க வேண்டிய இடங்கள் பார்த்துட்டிங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையம் அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். TN 36K 9339 அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. Alto LXi petrol வண்டி தான் அப்படின்னு இருக்காங்க. 2007 மாடல், FC 2028 வரைக்கும் இருக்குது. டயர் பான் பார்த்தீங்கன்னா 4 டயருமே நியூ டயர் தான். இந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 1,40,000 ரூபா சொல்கிறாங்க. ப்ளஸ் கமிஷனும் வேணுங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெலாம் Bala Cars சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.